Tuesday Lobsang Rampa, the third eye, நெற்றிக்கண். ஒரு திபெத்திய யோகியின் சுயசரிதை. அத்தியாயம் 18. திபெத்திற்கு பிரியாவிடை. சில நாட்களுக்கு பின்னர் நானும் வழிகாட்டியும் மகிழ்ச்சி ஆற்றங்கரையில் அமர்ந்திருந்த போது ஒருவர் குதிரையில் வேகமாக வந்தார். நாங்கள் இருந்த திசையில் அவர் பார்த்தபோது லாமா மிங்யா தொண்டுப் அவர்களை அறிந்து கொண்டார். அதே கணத்தில் குதிரையை நிறுத்தியதும் அதன் காலடியில் இருந்த தூசு சுருளாக மேலே எழும்பியது. மிக உள்ளார்ந்தவரிடமிருந்து லாமா லோப்சாங் ராம்பாவிற்கு ஒரு செய்தியை கொண்டு வந்துள்ளேன். எங்களுக்கு பரிச்சயமான வாழ்த்து தெரிவிக்கும் பட்டு தோல் அணியால் மூடப்பட்ட நீள கட்டு ஒன்றை அவரது பையிலிருந்து எடுத்தார். அதை என்னிடம் தந்து மும்முறை வணங்கி பின் சென்று குதிரையில் ஏறி விரைந்தார். பொட்டாலாவிற்கு கீழே நிகழ்ந்தவை எனக்கு மிகுந்த தன்னம்பிக்கையை அளித்திருந்தன. தற்போது உறுதி மிக்கவனாக இருந்தேன். அச்சம் ஏதுமின்றி கட்டை பிரித்து படித்ததும் எனது வழிகாட்டியும் நண்பருமான லாமா மிங்யார் தொண்டுப் அவர்களிடம் தந்தேன். நாளை காலை ஆபரண பூங்காவிற்கு சென்று மிக உள்ளார்ந்தவரை சந்திக்க வேண்டும். நீங்களும் உடன் வர வேண்டும். உன்னதமான பாதுகாப்பாளரின் எண்ணங்களை வழக்கமாக ஊகிக்க முடிந்தது. முடியாது லோப்சாங், ஆனால் கூடிய சீக்கிரம் நீ சீனாவிற்கு கிளம்புவாய் என்பதை தற்போது உணர்கிறேன். ஏற்கனவே உன்னிடம் கூறியதைப் போல நான் சொர்க்க வெளிக்கு திரும்பி செல்வேன். இன்றைய நாளில் எஞ்சியுள்ள குறைந்த சில மணி நேரத்தை சந்தோஷமாக கழிப்போம். காலையில் நன்கு அறிமுகமாக இருந்த பாதையில் ஆபரண பூங்காவிற்கு கிளம்பிச் சென்றேன். மலையின் கீழே சாலையை கடந்து பிரதான வாயிலை அடைந்தேன். லாமா மிங்யா தொண்டுப் அவர்களும் என்னுடன் நடந்து வந்தார். ஒரு கால் சேர்ந்து நடந்து செல்வது அதுவே இறுதி முறையாக இருக்கலாம் என்கிற எண்ணம் எங்களது இருவர் மனதிலும் எழும்பியது. என் முகத்தில் அது தெளிவாக பிரதிபலித்திருக்க வேண்டும். ஏனெனில் தலாய் லாமாவை தனியாக சந்தித்த தருணத்தில் அவர் சொன்னது, புதிய பாதைகளை தேர்வு செய்து பிரிந்து செல்வது கடினம். அச்சமயம் மனம் வலுவாகி கடுந்துயர் தோன்றும். இக்கட்டத்தில் நான் நீண்ட நேரம் தியானத்தில் ஆழ்ந்திருந்தேன். நமது நாடு ஆக்கிரமிப்பிற்குள்ளாகும் போது நான் இங்கிருப்பதா அல்லது வெளியேறுவதா என்பதை குறித்து எண்ணியிருந்தேன். இரண்டு வழிமுறைகளுமே சிலருக்கு துன்பத்தை விளைவிக்கும். உனது பாதை நேரெதிரே உள்ளது லோப்சாங். எவருக்குமே அது எளிதான பாதை அல்ல. குடும்பம், நண்பர்கள், நாடு அனைத்தையும் விட்டு செல்ல வேண்டும். முன்னிருக்கும் பாதையில் கடின உழைப்பும் சித்திரவதைகளும் தவறாக புரிந்து கொள்ளப்படுவதுமே நேரக்கூடும்.
இவை அனைத்துமே பொறுக்க இயலாதது. அயல் நாட்டினரின் வழிமுறைகள் வினோதமானவை. அதற்குரிய காரணங்களை நாம் அறிய முடியாது. நான் முன்பொரு முறை கூறியதைப் போல அவர்களால் செய்யக்கூடியதை மட்டுமே நம்புவார்கள். அவர்களது விஞ்ஞான சோதனை கூடங்களில் காண்பதையே உண்மை என எண்ணுவார்கள். எனினும் மிக பெரும் விஞ்ஞானமான மேலான சக்தியை அவர்கள் சற்றேனும் தொடாமல் கைவிடுவார்கள். உனது பாதை சீராக வகுக்கப்பட்டுள்ளது. இப்புவி வாழ்விற்கு வரும் முன்னர் நீயே அதை தேர்வு செய்துள்ளாய். 5 நாட்களுக்கு பின் நீ சீனாவிற்கு கிளம்ப நான் ஏற்பாடு செய்துள்ளேன். 5 நாட்கள், 5 நாட்கள் மட்டுமே. 5 வாரங்களை எதிர்பார்த்திருந்தேன். நானும் வழிகாட்டியும் மீண்டும் எங்கள் இருப்பிடத்திற்கு செல்லும் போது ஒரு வார்த்தையும் பேசவில்லை. ஆலய சுவருக்குள் நுழைந்த பிறகே பேச்சு துவங்கியது. நீ பெற்றோர்களை காண வேண்டும் லோப்சாங். ஒரு தூதரை அனுப்பி வைக்கிறேன். பெற்றோர்கள்? லாமா மிங்யர் தொண்டுப் அவர்களே தாய் தந்தைக்கும் மேலாக எனக்கு இருந்துள்ளார். ஒரு சில வருடங்களில் மீண்டும் திபெத்திற்கு திரும்பும்போது அவர் இந்த வாழ்வையே துறந்திருப்பார். அவதாரங்களின் கூடத்தில் தங்கத்தால் அலங்கரிக்கப்பட்ட அவரது பிரேதத்தை மட்டுமே அப்போது நான் காண முடியும். பயன் ஏதும் இல்லை என பழைய நைந்த ஆடையை கைவிடுவதைப் போல அவரது உடலை விட்டு சென்றிருப்பார். பரபரப்பான 5 நாட்கள். பட்டாலாவின் அருங்காட்சியகத்திலிருந்து மேலை நாட்டினர் அணியும் வகையிலான புத்தாடைகள் தருவிக்கப்பட்டன. அவற்றை நான் சீனாவில் அணியப் போவதில்லை. அங்கு எனது லாமா ஆடைகளே உகந்ததாக இருக்கும். ஆனாலும் அவற்றை அணிந்தால் எவ்வாறாக இருக்கும் என்பதை பிறர் காண விரும்பினார்கள். ஓ, அந்த ஆடைகள் இறுக்கமான துணி காலை நெருக்கின. எனது வாழ்வே நாசமாகிவிடும் என்பதை நிச்சயமாக உணர்ந்தேன். அவை மிக இறுக்கமாக இருந்ததால் எனக்கு குனிந்து நிமிரவே பயமாக இருந்தது. மேலை நாட்டினரால் ஏன் பத்மாசன நிலையில் அமர முடியவில்லை என்பதை அப்போது நான் புரிந்து கொண்டேன். அவர்களது ஆடைகள் இறுக்கமானவை. வெள்ளை சவத்துணி ஒன்றை என் மீது போர்த்தினார்கள். கழுத்தை சுற்றிலும் கனத்த நாடா ஒன்றை கட்டி இழுத்தனர். அவ்வாறாக செய்தபோது என் கழுத்தை நெருக்க முயல்வது போல் இருந்தது. அதன் மீது ஒரு துணியை பொருத்தினார்கள். அதன் உட்புறத்தில் ஒட்டுக்களும் ஓட்டைகளும் இருந்தன. மேலை நாட்டினர் அதற்குள்ளாக பொருட்களை வைத்திருப்பார்களாம். நாங்கள் எங்களது அங்கிகளில் வைத்திருப்பதற்கு மாற்றாக என்றும் சொன்னார்கள். இவை எல்லாவற்றை காட்டிலும் இன்னும் மோசமானது தொடரப்போகிறது. கனத்த பளுவான உறைகளை எனது கால்களில் பொருத்தி உலோக முனைகள் இருந்த நூலினால் இழுத்து கட்டினார்கள். லிங்கோர் சாலையில் கைகளிலும் கால்களிலும் தவழ்ந்து செல்லும் சில பிச்சைக்காரர்கள் அதை போன்ற உறைகளை தமது கைகளில் சில வேளை அணிந்திருப்பதை கண்டிருக்கிறேன். ஆனால் கால்களில் நல்ல திபெத்திய கம்பளி காலணிகளை அணியும் அளவு அவர்களுக்கு புத்தி கூர்மை இருந்தது. நான் முடவனாகி சீனாவிற்கே செல்ல முடியாத நிலை ஏற்படும் என்பதை உணர்ந்தேன்.
சுற்றிலும் விளிம்பிருந்த கருத்த கிண்ணம் ஒன்று தலைகீழாக என் தலை மீது போடப்பட்டது. அதன் பின் அவர்கள் தெரிவித்தது, நான் ஓய்விலுள்ள மேலை நாட்டு கணவான். அவர்கள் ஓய்வெடுக்கத்தான் வேண்டும் என்று என் மனதில் தோன்றியது. இவ்வாறான ஆடைகளை அணிந்து பணியில் ஈடுபடக்கூடும் என்பதை நிச்சயமாக எவராலும் எதிர்பார்க்கவே இயலாது. மூன்றாம் நாள் மீண்டும் பழைய இல்லத்திற்கு சென்றேன். முதன் முதலில் அங்கிருந்து வெளியேறியதைப் போலவே தனித்து நடந்து சென்றேன். ஆனால் தற்போது ஒரு மடாதிபதி அந்தஸ்திலுள்ள லாமாவாக உள்ளே நுழைந்தேன். தந்தையும் தாயும் என்னை சந்திப்பதற்காக வீட்டில் இருந்தனர். தற்போது நான் மரியாதைக்குரிய விருந்தாளி. அன்று மாலையில் தந்தையின் படிப்பறைக்குள் சென்றேன். குடும்ப பாரம்பரிய நூலில் எனது பெயரையும் பதவியையும் எழுதி கையெழுத்திட்டேன். பின் மீண்டும் கால்நடையாகவே மடத்திற்கு திரும்பி சென்றேன். மடாலயமே எனது இல்லமாக நீண்ட காலம் இருந்துள்ளது. அடுத்த 2 நாட்கள் வெகு விரைவாக கழிந்தன. இறுதி நாள் மாலையில் மீண்டும் தலாய் லாமாவை சந்தித்தேன். அவரது ஆசிகளை பெற்று விடை கூர்ந்தேன். அவரிடம் விடை பெறும் சமயம் இதயம் வலுவானது. அடுத்த முறை சந்திக்கும் சந்தர்ப்பம் வாய்க்கும் போது அவர் மரித்திருப்பார் என்பதை இருவருமே அறிந்திருந்தோம். காலையின் முதல் கதிர் உதயமான போது நிதானமாக தயக்கத்துடன் நாங்கள் வெளியேறினோம். மீண்டும் ஒருமுறை வீடற்றவனானேன். புதிய இடங்களுக்கு சென்று அனைத்தையும் மீண்டும் கற்க வேண்டும். உயர் மலை பாதையை அடைந்தபோது பின் திரும்பி லாசா எனும் புதிய நகரை நீண்ட நேரம் இறுதியாக பார்வையிட்டோம். பொட்டாலாவின் உச்சியிலிருந்து தனித்தொரு பட்டம் பறந்தது. சுபம். நெற்றிக்கண் டி லோப்சங் ராம்பா பற்றி. நெற்றிக்கண் இங்குதான் அனைத்தும் துவங்கியது. இது மருத்துவ லாமாவாகும் தகுதியை பெற திபெத்திய மடத்தில் சேர்ந்த ஓர் இளைஞனின் சுய சரிதம். அங்கு பிரத்யேக சிகிச்சை மூலம் அவரது நெற்றிக்கண் திறக்கப்படுகிறது. திபெத்திய மடங்களில் வாழ்க்கை முறை எவ்வாறானது என்பதை குறித்த கண்ணோட்டம் இந்நூலில் நமக்கு காண்பிக்கப்பட்டது. அதே சமயம் ஆன்மீக விஷயங்களை பற்றிய ஆழ்ந்த புரிதலும் கிடைத்தது. மிக குறைந்த எண்ணிக்கையிலான பயணிகள் மட்டுமே திபெத்திற்கு சென்றிருக்க கூடும். ஆனால் இதுவரையில் அவர்களும் ஏனையோரும் மடத்தினுள் நிகழும் வாழ்வை பற்றி அறிந்திருக்கவில்லை. லோப்சாங் சக்புரி மடத்தில் சேர்ந்து மிக ரகசியமான திபெத்திய மறைபொருள் விஞ்ஞானங்களையும் வேறு பலவற்றையும் கற்றார். சுபம். ஓம்.